நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 28/5/2024 ஸ்ரீசக்தி 417வது ட்ரா. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா 255. பி போர்டில் பார்த்தோம்னா 5 8 9 கொடுத்துருந்தோம். அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பார்த்தோம்னா 2 5 7 கொடுத்துருந்தோம். இது இன்றைக்கி பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா 3 டிஜிட் பாஸ் ஆகிருக்கு நண்பா. ரெண்டாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு நண்பா. இன்றைக்கி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பெருக்கல் முறையில் 319 பெருக்கல் 735 இதை கால்குலேட் பண்ணோம்னா 234. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 255. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது ஒவ்வொரு வருஷமும் நடந்த விஷு பம்பரோட ரிசல்ட் நோட் பண்ணிக்கிறோம். இதிலிருந்து எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது பெருக்கல் முறையில் 752 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 313 பெருக்கல் 752 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 313 பெருக்கல் 752 இதை கால்குலேட் பண்ணோம்னா 235 376. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 376 நோட் பண்ணிக்கிறோம். 376. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 707. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 707 பெருக்கல் 752 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 707 பெருக்கல் 752 இதை கால்குலேட் பண்ணோம்னா 531 664. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 664 நோட் பண்ணிக்கிறோம். 664. அடுத்து பார்த்தீங்கன்னா 090 பெருக்கல் 752 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 090 பெருக்கல் 752 அதை கால்குலேட் பண்ணோம்னா 676 80. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 680 நோட் பண்ணிக்கிறோம். 680. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 002. 0 பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. 002 பெருக்கல் 752 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 002 பெருக்கல் 752 இதை கால்குலேட் பண்ணோம்னா 150 4. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 504 நோட் பண்ணிக்கிறோம். 504. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 087. 0 பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 087 பெருக்கல் 752 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 087 பெருக்கல் 752 அதை கால்குலேட் பண்ணோம்னா 654 24. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 424 நோட் பண்ணிக்கிறோம். 424. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 845. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 845 பெருக்கல் 752 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 845 பெருக்கல் 752 அதை கால்குலேட் பண்ணோம்னா 635 440. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 440 நோட் பண்ணிக்கிறோம். 440. அடுத்தது பார்த்தீங்கன்னா 578 பெருக்கல் 752 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 578 பெருக்கல் 752 கால்குலேட் பண்ணோம்னா 434 656. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 656 நோட் பண்ணிக்கிறோம். 656. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 395. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 395 பெருக்கல் 752 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 395 பெருக்கல் 752 இதை கால்குலேட் பண்ணோம்னா 297 0 40. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 0 40 நோட் பண்ணிக்கிறோம். 0 40. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் 0வும் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 240. நாலாம் நம்பர் பி போர்ட்லேயும் 0 பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 240 பெருக்கல் 752 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 240 பெருக்கல் 752 இதை கால்குலேட் பண்ணோம்னா 180 480. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 480 நோட் பண்ணிக்கிறோம். 480. 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 990. 0 பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 990 பெருக்கல் 752 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 990 பெருக்கல் 752 இதை கால்குலேட் பண்ணோம்னா 744 480. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 480 நோட் பண்ணிக்கிறோம். 480. இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 588. இதில் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 588 பெருக்கல் 752 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 588 பெருக்கல் 752 இதை கால்குலேட் பண்ணோம்னா 442 176. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 176 நோட் பண்ணிக்கிறோம். 176. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோம்னா அதாவது 29/5/2024 Vishu Bumper BR 97வது ட்ரா. ஓல்டு சால்ட் பார்த்தோம்னா 588. ஓல்டு சால்ட்டையும் ட்ரா நம்பரையும் வச்சு விசு பம்பரோட கெஸ்ஸிங் எப்படி எடுக்கலான்னு பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் 3ஆம் நம்பர், பி போர்டில் 8ஆம் நம்பர், சி போர்டில் 1ஆம் நம்பர். அதே மாதிரி பி போர்டில் பார்த்தோம்னா 2ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தோம்னா 5ஆம் நம்பர், 0 7ஆம் நம்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 325 850 167 155 357. அடுத்து பார்த்தீங்கன்னா 865. அடுத்தது பார்த்தீங்கன்னா 350 150. அடுத்தது பார்த்தீங்கன்னா 355, 855, 867, 367, அடுத்தது 320, 120, 820, அடுத்தது பார்த்தீங்கன்னா 350, 850, அடுத்து பார்த்தீங்கன்னா 127, 165. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. 325, 850, 167, அடுத்தது பார்த்தீங்கன்னா 855, அடுத்தது பார்த்தீங்கன்னா 120. இந்த குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா AB board, BC board, AC board. AB board பார்த்தீங்கன்னா அதாவது 32, அடுத்தது 85, 16, 12, 35, 86, 82. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா 25, 50, 67, 55, 20, 57, அடுத்தது 65. ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா 35, 80, 17, 15, 87, 37, 85. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 9, 2, 5. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.